SALT YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மீண்டும் இன்னொரு கேள்வியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று தரப்பட்டிருக்கின்ற கேள்வி என்னவென்றால், இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கான முயற்சிகளை செயல்படுத்த அருட்பணியாளர்கள் அனுமதிப்பார்களா என்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை உற்று நோக்கும் போது இதில் ஒரு சிறிய நியாயம் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இணைந்து பயணிக்கும் திரு அவையில் அதிகமாக பாதிக்கப்படுபவர் பொதுநிலையினர் அல்ல, திருநிலையினர். அருள்பணியாளர்கள் என்று சொல்வதை விட திருநிலையினர் என்று சொல்வது நல்லது. ஏனென்றால் திருநிலையினர் ஆதிக்கம் என்று சொல்லுகின்றோமே, இதை தவிர்க்க வேண்டும், இதை தகர்க்க வேண்டும் என்று திருத்தந்தை கூறுகின்றார். அப்படி என்றால் கிளரிக்கலிசம் என்று சொல்வது திரு அவையிலே ஒரு புற்றுநோய் போன்று இருந்து அரித்து கொண்டிருக்கிறது. இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எனவே இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று திருத்தந்தை தெளிவாக சொல்லுகின்றார். இந்த திருநிலையினர் ஆதிக்கத்தை தவிர்ப்பது என்பது திருநிலையினருக்கு ஒரு கடினமான ஒன்றுதான். அது மட்டுமல்ல, திரு அவையிலே பொதுநிலையினருக்கு சமமான பங்கேற்பும் பங்களிப்பும் அளிக்க வேண்டும். நம்முடைய அதிகாரத்தில் அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக பெண்களையும் சமமாக நடத்த வேண்டும். ஆணாதிக்கம் தவிர்க்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லும் போது அதிகாரத்தை பகிர வேண்டும், அதிகார ஆதிக்கம் அதாரிட்டேரியனிசம் இருக்கக்கூடாது என்றெல்லாம் இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவை நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. அப்படி என்றால் இதில் பாதிக்கப்படுவது யார்? திருநிலையினர் தானே. இதற்கு சில உதாரணங்களையும் நான் கூற முடியும். அதாவது இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கான ஆலோசனை அல்லது கலந்துரையாடல் உலக அளவிலே நடைபெற்ற போது கோட்டார் மறை மாவட்டத்திலே நான் அதை ஒருங்கிணைத்து கொண்டிருந்தேன். எனவே உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, நம்முடைய மறை மாவட்டத்திலும் சரி, எப்படி நிகழ்ந்து கொண்டிருந்தது என்பதை ஓரளவுக்கு அறிந்திருந்தேன். அப்படி என்றால் உலக அளவிலே பல மறை மாவட்டங்களில் இந்த திருநிலையினர் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பது ஒரு யதார்த்தமான உண்மை. இந்திய அளவிலும் பல மறை மாவட்டங்களிலே இந்த ஒத்துழைப்பு மிகவும் குறைவாக இருந்தது.
கோட்டாறு மறை மாவட்டத்தை பற்றி நான் கூற முடியும். அங்கும் பல அருள்பணியாளர்கள் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பது உண்மை. அப்படி என்றால் இந்த ஒத்துழைப்பு கொடுக்காததால் என்ன நடந்தது? இந்த கலந்துரையாடல், அதற்கான ஏற்பாடுகள், இதிலெல்லாம் ஒரு சுணக்கம் இருந்தது. அதில் ஏற்பாடுகள் சரியில்லாததால் பொதுநிலையினருக்கு வருத்தம் ஏற்பட்டது என்று பல காரணங்களை நாம் சுட்டிக்காட்ட முடியும். எனவே இந்த கேள்வியிலே ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு, இதற்கு பதில் சொல்லும் போது நான் என்ன நினைக்கிறேன் என்றால், ரெண்டு விதத்திலும் பார்க்க வேண்டும், ரெண்டு பக்கத்தையும் பார்க்க வேண்டும். அப்படி என்றால் திருநிலையினர் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள், கொடுக்கிறார்கள் ஒரு பக்கத்திலே. ஆனால் அதே சமயத்திலே இதற்கு எதிர்ப்பும் அதிகமாக இருக்கிறது. என்னிடம் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் நான் சொல்வேன், ஒரு 40% ஒத்துழைப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு 60% ஒத்துழைப்பு இல்லை என்பது என்னுடைய கணிப்பு. இது சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம். பல இடங்களில் ஒத்துழைப்பு இருக்கிறது என்று நான் கூறினேன். எப்படி என்று ஒரு சிலவற்றை நான் சொல்லுகிறேன். முதலிலே யார் யார் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் என்றால், திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய ஒரு லட்சிய கனவை, அந்த லட்சிய கனவோடு தன்னையே இணைத்து கொண்ட அருள்பணியாளர்கள் அல்லது திருநிலையினர் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அந்த திருத்தந்தையினுடைய லட்சிய கனவோடு ஒத்துழைத்து போகாதவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அப்ப திருத்தந்தையினுடைய எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு திரு அவை, எல்லோரும் பங்கேற்கின்ற ஒரு திரு அவை, எல்லோரும் நற்செய்தி அறிவிக்கின்ற ஒரு திரு அவையாக இது உருமாற வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த லட்சியத்தில் யார் யார் தங்களை இணைத்துக் கொண்டார்களோ அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். எனவே பல இடங்களிலே பல நாடுகளிலே ஒத்துழைப்பு இருந்தது. இந்த கலந்துரையாடலிலே அவர்கள் மக்களை ஒருங்கிணைத்து கலந்துரையாடல் நடத்தி அறிக்கைகளை தயாரித்து அனுப்பினார்கள். அதனால் பல விளைவுகள், நன்மைகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை தெளிவாக நாம் சொல்ல முடியும். இரண்டாவது, திரு அவையிலே மறுமலர்ச்சி வேண்டும் என்று நம்பிய திரு நிலையினர் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அதாவது திரு அவை ஒரு மந்தமான நிலையிலே போய்கொண்டிருக்கிறது, இதில் ஒரு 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 புத்துணர்ச்சி வர வேண்டும், ஒரு மறுமலர்ச்சி வர வேண்டும், ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்த திருநிலையினர் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். இது உலகளவிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் லத்தீன் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆசியா போன்ற இடங்களிலே உள்ள நாடுகள், அங்குள்ள திரு அவைகள் எல்லாம் அதிகமான ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அங்கு அதிகமாக பழங்குடி மக்கள் வாழுகின்ற ஒரு இடம்.
இந்த பழங்குடியினருடைய திரு அவையில் அதிகமாக ஒரு ஈடுபாடு, ஏனென்றால் இணைந்து பயணிக்கின்ற ஒரு அணுகுமுறை அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய பண்பாட்டிலே ஊறி போயிருக்கின்ற ஒன்று. எனவே அவர்களுடைய தல திரு அவையினுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகின்றன என்பதால் அங்கிருந்து அதிகமாக ஒத்துழைப்பு இருந்தது என்று நாம் பார்க்கின்றோம். அங்கே அவர்களுடைய பிரச்சனைகள், தல பிரச்சனைகளை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பதால் அங்கு ஒத்துழைப்பு அதிகமாக இருந்தது. மூன்றாவதாக, பொதுநிலையினருக்கும் சமமான அதிகாரம் வழங்க வேண்டும், பொதுநிலையினரை மதிக்க வேண்டும் திரு அவையிலே என்ற ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார். எனவே இன்று பல இடங்களிலே பங்கு அருள்பணி பேரவையில் பொதுநிலையினர் அதிகமாக ஈடுபடுகின்றார்கள், நிதிக்குழுவிலே பொதுநிலையினர் அதிகமாக ஈடுபடுகின்றார்கள். மறைமாவட்ட மாமன்றங்கள் உலக அளவிலே பல இடங்களிலே நடைபெற்றிருக்கின்றன. அந்த முதல் அமர்வுக்கு பிறகு பல மறை மாவட்டங்களிலே மறைமாவட்ட மாமன்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த மறைமாவட்ட மாமன்றங்களிலே அதிகமாக பொதுநிலையினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மாற்றத்தினுடைய அறிகுறி. எனவே திருநிலையினர் இத்தகைய ஒரு மாற்றத்திற்கு வழிவகுத்திருக்கின்றார்கள் என்றால் அது ஒரு நல்ல காரியம் என்று நாம் சொல்லலாம். நான்காவது, பல அருள்பணி பிரச்சனைகள் அல்லது மேய்ப்பு பணி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்திருக்கின்றது, இருக்கிறது என்று நினைத்த திருநிலையினர் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். இன்று நம்முடைய பங்கிலே அல்லது அடித்தளத்திலே பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம். மக்கள் பெந்தகோஸ்து சபைகளுக்கு செல்லுகின்றார்கள், அல்லது மறைமாவட்ட பிரச்சனைகளை பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, இப்பொழுது ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நினைத்தவர்கள் பல உண்டு. இன்னும் வேறு சில நாடுகளிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் குறிப்பிட்ட சில பிரச்சனைகளை பேசி தீர்மானம் எடுப்பதற்கு அல்லது ஒரு தீர்மானத்திற்கு வருவதற்கு இது வழிவகுத்திருக்கின்றது என்று சொல்லலாம். ஜெர்மனியை எடுத்துக்கொண்டால் திருநிலையினருடைய பாலியல் குற்றங்கள் விரிவாக அங்கே பேசப்பட்டன. அதே போல திருநிலையினருடைய நிதி முறைகேடுகள் இவையெல்லாம் பேசப்பட்டன. காரணம் என்னவென்றால் இது அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தது. இந்த பிரச்சனைகள் அதிகமாக எல்லா இடங்களிலும் பேசப்பட்ட ஒன்றுதான். அதுபோல பெண்களுக்கு அதிகாரம் வழங்குதல், பெண்களுடைய குருத்துவம், இவை பற்றியெல்லாம் பல இடங்களிலே பேச வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதே போல தீர்மானம் எடுப்பதிலே பொதுநிலையினருக்கு பங்களிக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை. இதுவரையிலும் பொதுநிலையினருடைய கருத்துக்களை கேட்போம், ஆனால் தீர்மானம் எடுப்பது நாங்கள் தான் என்ற ஒரு சிந்தனை இருந்தது. அது மாறி பொதுநிலையினருக்கும் தீர்மானம் எடுப்பதில் உரிமை இருக்கிறது, பங்கு இருக்கிறது என்ற ஒரு சிந்தனை வந்திருக்கிறது. அதற்கான இந்த சிந்தனைகளை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாம் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக ஒரு 40% மக்கள் திருநிலையினர் உலக அளவிலே பார்த்தீர்கள் என்றால் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள், ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள். இனி அதே சமயத்திலே பல திருநிலையினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். நான் கூறியது போல ஒரு 60% எதிர்ப்பு அல்லது அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பது உண்மை. உதாரணமாக ஒன்று, தங்களுடைய அதிகாரம் குறைந்து விடுமோ என்ற அச்சம் கொண்டவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். பங்கிலும் சரி, மறை மாவட்டத்திலும் சரி, திருநிலையினர் பொதுநிலையினர் மோதல்கள் வந்து விடுமோ, நம்மை மதிக்க மாட்டார்களோ, குழப்பங்கள் வருமோ என்ற அச்சம் கொண்டவர்கள் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, இது வேண்டாம் என்று அப்படியே ஒதுக்கி வைத்து விட்டார்கள். எனவே பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டால் குழப்பங்கள் வந்து விடுமோ. இது நம்முடைய இந்திய நாட்டிலே இது இடஒதுக்கீடு வந்தபோது VP Singh அவர்கள் இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தபோது எல்லாம் அமைதியாக போய்கொண்டிருக்கின்றது, ஏன் இப்பொழுது குழப்ப வேண்டும்? எல்லா ஜாதிகளும் அவரவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இதில் எல்லோரும் சமம் என்று சொல்லி எல்லோருக்கும் சமமான வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி குழப்பத்தை கொண்டு வருகிறீர்கள் என்று அன்று பேசினார்கள், போராட்டங்கள் நடத்தினார். அதே போன்றுதான் இன்றும் நடக்கிறது. அதாவது பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டால் குழம்பி விடும். நம்முடைய திரு அவையினுடைய அமைப்பு அழகாக இருக்கிறது. அங்கு திருத்தந்தை, கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள், பொதுநிலையினர் எல்லாம் அமைதியாக அழகாக இருக்கிறது. நாம் திருநிலையினர் சொல்வதை எல்லாம் பொதுநிலையினர் கேட்டு அப்படி அமைதியாக இருக்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அவர்கள் கேள்வி கேட்கலாம், அவர்களும் நம்மை போல் பதவிகளிலே வரலாம் என்று சொல்லி குழப்பத்தை உண்டாக்குகிறீர்கள் என்று சிந்தித்தவர்கள் எல்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இரண்டாவதாக இறையியல் சார்ந்த சில கவலைகள் அல்லது சில கரிசனைகள் கொண்டவர்களும் இதை எதிர்த்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு திரு அவை பல முகங்கள் என்ற சிந்தனையை ஏற்றுக்கொள்ள மறுத்தவர்கள். அதாவது திரு அவை என்றால் ஒன்று, ஏக கத்தோலிக்க திரு அவை, இதில் அந்த திரு அவை எதை போதிக்கின்றதோ அதை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேறு சிந்தனைகள் கருத்துக்களுக்கு இடமில்லை என்று சிந்தனை உடையவர்கள் எல்லாம் இதை எதிர்த்திருக்கின்றார்கள். ஆனால் இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே திருத்தந்தை என்ன சொல்லுகின்றார் என்றால், திரு அவைக்கு ஒரே திரு அவை பல முகங்கள் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். எனவே இந்த இறையியலை ஏற்றுக்கொள்ள தயங்கியவர்கள் எல்லாமே இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த ஒரே திரு அவை என்பது சிதைந்து போய்விடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு. ஜெர்மனியிலே பெண் குருத்துவத்தை பற்றி நீங்கள் பேசினீர்கள் என்றால் திரு அவை இரண்டாக பிரிந்து போய்விடும் என்று அவர்கள் எச்சரிப்பு கொடுத்து விட்டார்கள். அமெரிக்க திரு அவைக்கும் இதே பிரச்சனை தான். அவர்களும் பல காரியங்களிலே ஒத்து போகவில்லை. இது திரு அவையை பிளவுபடுத்திவிடும் என்று கவலை கொண்டார்கள். எனவே இறையியல் பிரச்சனை இதுக்குள்ளே இருக்கிறது. இந்த பழைய இறையியலை கொண்டவர்கள் எல்லாம் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள் என்று சொல்லலாம். மூன்றாவதாக, திரு அவையிலே மாற்றத்தை வெறுக்கின்றவர்கள், எதிர்க்கின்றவர்கள் அல்லது மாற்றத்திற்கு எதிரானவர்கள் எல்லாம் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. அதாவது திரு அவையில் எதற்கு மாற்றம் வர வேண்டும்? பாரம்பரியங்கள் அப்படியே கடைபிடிக்கப்பட வேண்டும், ஸ்டேட்டஸ்கோவை கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்திக்கின்றவர்கள் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஏனென்றால் இது சில குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது, சில மாற்றங்களை கொண்டு வருகிறது, அது திரு அவையை அழித்து விடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எனவே பல மறை மாவட்டங்களிலே திருநிலையினர் மத்தியிலிருந்து ஒத்துழைப்பு வரவில்லை. நான்காவதாக இன்னொரு காரணம் என்னவென்றால், இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவை பற்றிய சரியான புரிதல் பல அருட்பணியாளர்களுக்கும் திருநிலையினர்களுக்கும் இல்லை. synodal church, இணைந்து பயணிக்கும் திரு அவை என்ற ஒரு கருத்தாக்கம் கூட தெளிவாக வரவில்லை. நான் வேறொரு இடத்திலே கூறியிருந்தேன், இந்த synodal church என்பதற்கு மொழிபெயர்ப்பு கூட்டொருங்கியக்க திரு அவை என்று மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். எனவே அந்த கூட்டொருங்கு இயக்க திரு அவை என்றால் அர்த்தம் என்ன என்று கூட யாருக்கும் தெரியவில்லை. தெளிவாக நாம் அதை மொழிபெயர்க்க வேண்டும் என்றால் இணைந்து பயணிக்கும் திரு அவை. இதை விட்டுவிட்டு அந்த மொழிபெயர்ப்பில் உள்ள குளறுபடிகளினால் பலருக்கு இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவை என்று திருத்தந்தை கூறுவது என்ன என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் கூட இதை பற்றி கற்றுக்கொள்ளும் போது அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், திருத்தந்தை வெளியிட்ட அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை தான் படிக்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் தமிழில் வந்தவையெல்லாம் தெளிவாக மொழிபெயர்க்கப்படவில்லை. இது ஒரு குறையாக நான் பார்க்கிறேன். எனவே இதை அரைகுறையாக அறிந்து கொண்ட திருநிலையினர் இதை சரியாக புரிந்து கொள்ளாததால் வந்த விளைவு என்று கூட சொல்லலாம். எல்லா மறை மாவட்டங்களிலும் இந்த திருநிலையினருக்கு, துறவியருக்கு, பொதுநிலையினருக்கெல்லாம் பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இதில் பல திருநிலையினர் பயிற்சிகளிலே பங்கெடுக்கவில்லை. பங்கெடுக்காமல் இருந்ததால் என்ன நடந்தது? அவர்களுக்கு இதை பற்றி புரிதல் இல்லை, புரிதல் இல்லாததால் ஏற்பாடுகளை சரியாக செய்யவில்லை. இதனால் ஒழுங்காக இந்த கலந்துரையாடல்கள் நடைபெறவில்லை. மொத்தத்திலே அவர்களுக்கு புரிதல் இல்லாததால் ஈடுபாடு இல்லாமல் ஆகிவிட்டது. எனவே இந்த சூழ்நிலையில் தான் இப்பொழுது ஜூபிலி 2025 என்று ஒன்று வந்தபோது யார் யாரெல்லாம் இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கு எதிராக இருந்தார்களோ, பேசினார்களோ, அவர்களாம் ஜூபிலி 2025 கொண்டாடுவதற்கு தொடங்கிவிட்டார்கள். அது நன்றாக இருக்கிறது, நமக்கு பிரச்சனை இல்லை என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆக திருத்தந்தையினுடைய இந்த புதிய லட்சிய கனவை உள்வாங்கிய திருநிலையினர் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அது சுமார் ஒரு 40% என்று நான் சொல்வேன். மற்றவர்களுடைய எதிர்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த எதிர்ப்பு சிறிது சிறிதாக மாறுவதற்கு ஒரு மனமாற்றம் வர வேண்டும். திருநிலையினர் மத்தியிலே ஒரு பெரிய மனமாற்றம் வர வேண்டும். இந்த மனமாற்றத்தை பற்றி திருத்தந்தை அடிக்கடி கூறுகின்றார். இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு முக்கியமான அம்சமே ஒரு மனமாற்றம். நாம் ஒரு திறந்த மனதோடு தூய ஆவியார் என்ன கூறுகின்றார் என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்ற, பார்க்கின்ற ஒரு பார்வை திருநிலையினருக்கு வரும்போது இந்த மனமாற்றம் தானாகவே நிகழும். அந்த மனமாற்றம் வரும்போது அவர்களும் இதிலே இணைந்து கொள்வார்கள். இதில் ஏராளமான இழப்பு திருநிலையினருக்கு இருக்கிறது. இது அவர்களுக்கு ஒரு பெரிய சவால், அவர்களுக்கு ஒரு இழப்பு. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தானே அது பயனளிக்கும். இன்னொரு கேள்வியோடு மீண்டும் உங்களை சந்திக்கலாம். இந்த பதிலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.